நான் ஆராதிக்கிறேன்.
பாடுவோம்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கிறேன்.
இயேசுவை பார்த்து, இயேசுவே இயேசுவே,
இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கிறேன்.
கரங்களை அசைத்து
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன்
இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றேன்.
சொல்லுங்க.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே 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 இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை கரம் தட்டிக்கொண்டு
இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கிறேன். இயேசு இறைவா,
இயேசு இறைவா,
உம்மை நான் ஆராதிக்கிறேன். இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கிறேன்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, வார்த்தை மனுவுருவான இயேசுவே, உம் வார்த்தைகளை கொண்டு இந்த பிள்ளைகளுக்கான ஆசீரை இந்த வேளையில நீர் கொடுத்து கொண்டிருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த பிள்ளைகள் தங்களுடைய வாழ்வை உம்முடைய ஆட்சியின் கீழாக ஒப்புக் கொடுக்கவும், உம்மிடமிருந்தே இவர்கள் வாழ்க்கைக்கான ஆலோசனையை பெற்றுக்கொள்ளவும் கிருபை செய்வீராக.
ஆபிரகாமின் இறைவனே ஆராதிக்கிறேன். ஈசாக்கின் இறைவனே ஆராதிக்கிறேன்.
வாய் திறந்து ஆபிரகாமின் இறைவனை, ஈசாக்கு,
ஆபிரகாமின் இறைவனே ஆராதிக்கிறேன். ஈசாக்கின் இறைவனே ஆராதிக்கிறேன்.
கரமசைத்து யாக்கோபின் இறைவனை
யாக்கோபின் இறைவனே ஆராதிக்கிறேன். யாக்கோபின் இறைவனே ஆராதிக்கிறேன்.
கரம் தட்டி
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன். இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றேன்.
இதயம் இனிதே இயேசுவே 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 இயேசுவே.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹalleluya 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 ஹalleluya.
இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா,
இயேசு இறைவா,
இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன்.
இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன். நற்கருணை நாதரே, நலன்களின் எங்களின் மீது ஊற்றுகிறவரே, உன் நன்மைகளினால், உன் நன்மையான செயல்களினால் இந்த வருடத்தை எங்களுக்கு நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. நிறைய காரியங்களை நாங்கள் திட்டம் தீட்டியிருக்கிறோம் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில அது முன்னேற்றத்தை கொடுக்குமா கொடுக்காதா என்றெல்லாம் மனித ரீதியில நாங்கள் ஆலோசனை செய்ததுண்டு, சிந்தித்து பார்த்ததுண்டு. ஆலோசனை கர்த்தர் உம்முடைய திட்டத்தில உமக்குரிய காரியங்களை நாங்கள் செய்ய எங்களுக்கு ஆற்றலை தாரும் இயேசுவே.
படைத்தவரே இறைவனே ஆராதிக்கிறேன். காப்பவரே இறைவனே ஆராதிக்கிறேன்.
வாய் திறந்து
படைத்தவரே இறைவனே ஆராதிக்கிறேன்.
ஆராதிக்கின்றேன்,
காப்பவரே இறைவனே ஆராதிக்கிறேன்.
ஆராதிக்க கரமுயர்த்தி
காண்பவரே இறைவனே ஆராதிக்கிறேன்.
ஆராதிக்கின்றேன்,
காண்பவரே இறைவனே ஆராதிக்கின்றேன்.
கரம் தட்டி
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன், இதயம் இனிதே உம்மை ஆராதிங்க.
இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கின்றேன்.
வாய் திறந்து இயேசுவே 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 இயேசுவே.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹalleluya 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 ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இதயம் மகிழ்ந்து
இயேசுவே,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கிறேன், இதயம் மகிழ்ந்து உம்மை ஆராதிக்கிறேன்.
சொல்லுங்க, இறைவா
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கிறேன்,
உம்மை ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
மகிழ்ந்து உம்மை
கைகளை தட்டி எல்லாரும்
இயேசு இறைவா, இயேசு இறைவா உம்மை நான் ஆராதிக்கிறேன், இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கிறேன்.
சொல்லுங்க, இயேசு இறைவா,
இயேசு இறைவா, இயேசு இறைவா உம்மை நான் ஆராதிக்கிறேன், இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கிறேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வார்த்தை வாயின் வழியா வரட்டும். ஹalleluya.
Hallelujah.
ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன், என்னை வலுப்படுத்துகிறவரே உம்மை போற்றுகிறேன்,
உம்மை போற்றுகிறேன். என்னை வலுப்படுத்துகிறவரே உம்மை போற்றுகிறேன்.
என்னை ஆட்சி செய்பவரே உமக்கு நன்றி,
என்னை ஆட்சி செய்கின்றவரே உமக்கு நன்றி.
ஆலோசனை கர்த்தரே உமக்கு நன்றி,
ஆலோசனை கர்த்தரே உமக்கு நன்றி.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி அமர்வோம். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ரெண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உன் சார்பில் நான் போரிடுவேன், நீ அமைதியாயிரு என்று சொல்லுகிற கடவுள் அவருக்கு ஏற்ற அவருக்கு உகந்த காரியத்தை நாம கேட்டா அதை கொடுப்பேன் என்று சொல்லுகிற கடவுள் 5 காரியங்களை பின்பற்றும்படியா இந்த ஆண்டினுடைய முதல் பௌர்ணமி ஜப கூட்டத்துல உங்களுக்கு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அதுல முதலாவது என்ன? என்ன ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வாய் திறக்கிறீங்க. முதலாவது என்ன? ஆட்சி பொறுப்பு அவர் கையில கொடுத்துடணும். என்ன ஆட்சி பொறுப்பு? குடும்ப பொறுப்பு, படிப்பு, தொழில், எல்லாமே, எல்லாவற்றையும் அவருடைய ஆட்சிக்கு சரண்டர் பண்ணிடுங்க. Praise the Lord. திடீர்னு உங்களுக்கு முன்னாடி வந்து பிரைம் மினிஸ்டர் தோன்றி, நீ ஒன்றும் பண்ணாதப்பா, பிரைம் மினிஸ்டர் நான் இருக்கிறேன், நீ ஒன்றும் பண்ணாத, உனக்கு தேவையானதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னா எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும் நமக்கு. அப்பாடா, பிறந்ததுக்கு இன்னைக்கு தாண்டா எனக்கு அர்த்தமே தெரிஞ்சிருக்குன்னு நம்ம யோசிப்போம். பிரைம் மினிஸ்டர் என்ன, உலகையே படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர் இன்னைக்கு நமக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, நான் உன் சார்பில் போரிடுவேன், நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உன் தொழிலை ஆசீர்வதிப்பேன், எல்லா காரியங்களையும் என்னுடைய வல்லமையை நீ உணர்ந்து கொள்ள செய்வேன் என்று இவர் சொல்லுகிற பொழுது ஆட்சி பொறுப்பு அவர் கையில நம்ம ஒப்படைக்கிறது தான் சரியானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஆலோசனை கர்த்தர் இவர். எனவே ஆலோசனைகளை இவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கலந்து நாம பேசலாம். ஆனா ஃபைனல் டெசிஷன், ஆண்டவரே நாளைக்கு நாங்க இதை தீர்மானித்திருக்கிறோம், நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு 4 மாசம் கழிச்சு இந்த காரியத்தை நாங்க செய்யலான்னு பேசி முடிவெடுத்திருக்கிறோம், ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்க? அதை திருப்பலியில நாம வச்சு ஜெபிக்கணும், ஜெபமாலையில ஜெபிக்கலாம், பைபிளை வாசிக்கும் போது நாம ஜெபிக்கலாம். ஆண்டவர் சிறந்த ஆலோசனை கொடுத்து நமக்கு வெற்றியை கொடுப்பார். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நல்லா தாராளமா தட்டுங்க. ஆமேன், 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 மூன்றாவதாக வசனம் நமக்கு சொல்லுகிறது, முதலாவதாக ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கும்.
ஆமென்.
இரண்டாவது அவர் வியத்தகு ஆலோசகராக இருப்பார். மூன்றாவது வலிமை மிகு இறைவனாக இருப்பார். எதுல இருந்து வாசிக்கிறேன்னு தெரியுதா? எசாயா புத்தகம் 9:6, அதுல இருந்தா வாசிச்சுட்டு இருக்கிற 5 விஷயமும் அந்த வசனத்துல தான் இருக்கு. சரிங்களா? Praise the Lord. இப்ப மூன்றாவதாக ஆண்டவர் இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்று 800 வருஷத்துக்கு முன்னாடியே எசாயா வழியா இஸ்ராயேல் மக்களுக்கு சொல்லப்பட்டதுன்னா, இவர் வலிமை மிகு இறைவனாக இருப்பார். Praise the Lord. எல்லாம் ரெண்டு கரம் உயர்த்தி சொல்லுவோம், ஹல்லேலூயா. வலிமை மிகு இறைவனே உமக்கு நன்றி. என்னை வலுப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. Praise the Lord. நம்முடைய கடவுள் இவர் வலிமை மிகு இறைவனாக இருக்கிறார். வலிமை மிகு இறைவனாக இருக்கிறார். சாதாரண ஆள் இல்ல. இப்ப நீங்க உட்கார்ந்து ஜெபிக்கிற இந்த இடம், நான் பிரசங்க வைக்கிற இந்த இடம், ஆண்டவரின் வல்லமை நிறைந்து அவருடைய வலிமை மிகு இறைவனாக அவர் பிரசன்னமாகி இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. உயிரோடு இங்க ஆண்டவர் இங்க வல்லமையாய் பிரசன்னமாகி இருக்கிறார். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. Praise the Lord. ஒரு சிலர் மாத்திரையை நம்பி இருப்பாங்க. மாத்திரை உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை போட்டாதான் அவங்களுக்கு உடம்பு நல்லாகும்னு நினைச்சு அதை வாங்கிட்டு வந்து போடுற வரைக்கும் அவங்களுக்கு நிம்மதியே இருக்காது. அட்லீஸ்ட் மாத்திரையாவது பார்க்கணும், பார்த்தா அவங்க வலிமை அடைஞ்சிருவாங்க, நோய் ஜுரம் எங்க தானா போயிடும், காணாம போயிடும். ஒரு சிலர் டாக்டர் கிட்ட போய் ஆகணும், டாக்டர் கிட்ட போய் 2 குத்து வாங்கணும் ஊசியில, அப்படி வாங்கினாதான் அந்த ஜுரம் சரியாகும். அவ்வாறு அந்த மாத்திரையை பார்க்கிற மாதிரி நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மருத்துவராக நாம பார்த்து அவரிடத்தில் நம்மை அர்ப்பணித்தால் அவருடைய அந்த ஆசீரை நாம் பெற்றுக்கொண்டால் நமக்கு வலிமை பிறக்கும். கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. வலு குறைந்திருக்கிற ஒரு மகனோ மகளோ மருத்துவமனைக்கு செல்லுகிற பொழுது, மருத்துவரை பார்க்கிற பொழுது, மருந்தை பார்க்கிற பொழுது வலிமையை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அந்த மருந்து உள்ள போனதுக்கு அப்புறமா வலிமையை பெற்றுக்கொள்ள முடிகிறது என்று சொன்னால், நமக்கு ஆன்மீக உணவாக இந்த நற்கருணை என்கின்ற மருத்துவர் நமக்குள்ளாய் செல்லுகிறார். அவர் நம்மிலே இரண்டர கலந்திருக்கிறார். அப்போ வலுவின்மையில நாம மறந்துடக்கூடாது. என்னை வலுப்படுத்துகிற ஆண்டவர் எனக்குள்ளாய் இருக்கிறார், என் குடும்பத்தில் இருக்கிறார், என் தொழிலில இருக்கிறார். மறந்துடக்கூடாது. வலு குறைந்த சூழ்நிலைகள் வருங்க, வரும். உடல் ரீதியான வலுவின்மை வரும். எனக்கு ஏண்டா இந்த நோய் வந்துச்சு, யாருக்கு என்னடா நான் குறை வச்சேன், எனக்கு ஏண்டா இந்த நோய் வந்துச்சுன்னு அந்த சோகம் உங்கள் மனதை வாட்டும். குடும்பத்துல ஒரே சண்டை, துவண்டு போகிற நிலை வரும். தொழிலில நஷ்டம், விவசாயத்தையே நம்பிட்டு இருக்கிறவங்க தட்பவெட்ப சூழ்நிலை சரியில்லை, அதனால பொய்த்து போகிறது. நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்தி பாடுபட்டு உழைச்சாலும் பலன் இல்லை. உறவுகளில விரிசல். நான் என் கணவனுக்குரிய காரியத்தை செய்கிறேன், என் மனைவிக்குரிய காரியத்தை செய்கிறேன், ஆனா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என் பிள்ளைகளுக்காக ஒரு அப்பா அம்மாவா நாங்க இருந்து எல்லா காரியங்களையும் நாங்க செய்கிறோம், செஞ்சோம். எங்க ரத்தத்தை எல்லாம் நாங்க சிந்தி பிள்ளைகளை கரை சேர்க்கணுன்ற ஆசையில எல்லாத்தையும் நாங்க செஞ்சோம். ஆனா அவனுக்கும் அவளுக்கும் 20ஓ 30ஓ 40ஓ வயது வந்த பிறகு பெற்றோர்களாகி எங்களை எட்டி உதைக்கிறாங்க. சாப்பிட்டியான்னு ஒரு நல்ல வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்படிமா இருக்கிற, எப்படிப்பா இருக்கிறன்னு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. என் மகனே மகளே, கவலைப்படாதே. மனிதர்கள் கொடுக்கிற வல்லமையும் வலிமையையும் விட உன்னை படைத்து உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற இயேசுவின் வல்லமையை நீ பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிருவ. கரம் தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒரு குடும்பத்துல வல்லமையா இருந்து அந்த குடும்பத்தை வழி நடத்தின உங்க கணவனை நீங்க இழந்திருக்கலாம். ஒருவேளை சென்ற ஆண்டுகள்ல கணவன் இறந்திருக்கலாம், மனைவி இறந்து போயிருக்கலாம். நீங்களே உங்களை சின்ன வயசுல இருக்கிற உங்களுக்கு அப்பா இல்லாம அம்மா இல்லாம உங்களுக்கு முன்னாடி போய் கடவுள்கிட்ட சேர்ந்து இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். உன் தாயும் தந்தையும் புனிதர்களின் கூட்டத்துல தான் இருப்பாங்க. அந்த உனக்காய் பரிந்து பேசுவாங்க. அப்ப ஆண்டவர் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாரு. உனக்கான வலிமையை உடல் ரீதியில உன் அப்பா அம்மா இந்த உலகத்துல இல்லை என்றாலும் ஆண்டவர் தன் பிரசன்னத்தை கொண்டு உன் வாழ்க்கையை வலு